சரி அதாவது சுண்ணத்தான நோன்புகள் சில நோம்பு இருக்குது அந்த நோன்புகள்ல தப்பான நோம்பு நிலையில வச்சிட்டு இருக்கிறோம் யாராச்சும் நோன்பு வராது நோன்பு அதெல்லாம் மாசத்தில் இல்ல அதே நேரத்தில் சுன்னத்தான நோம்பு எடுத்துக்கிங்க முகர மாசம் பிறை ஒன்போது பத்துல நோன்பு வைக்கணும்ன்ட்டு அதையும் செல்கிறது அதே மாதிரி துணுஹஜ்ஜி மாசம் ஹஜ்ஜி பெருநாள் மாசம் இருக்கிறதுல அதுல அரபாவுடைய நாளில் நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது அது கூட யார் வைக்கணும் கேட்டா ஹஜ்ஜிக்கு போனாங்க அவங்க வைக்க கூடாது ஹாஜி மக்காவில் இருக்கிறவங்க வைக்க கூடாது ஹஜ்ஜிக்கு போகாம உள்ளூர்ல இருக்கிறவங்க வைக்கணும் அவங்களுக்கு தடை நமக்கு வைக்கணும் அவங்க நோம்பு வச்சா ஹஜ்ஜி வேலையை செய்ய முடியாது ஹஜ்ஜிக்கு போனவங்க அங்க நோம்பு வச்சாங்க வைங்க ஹஜ்ஜுடைய கடமைகளை செய்வதற்கு தயாராயிருவாங்க நடக்கணும் போகணும் நிறைய வேலைகள்லாம் இருக்கிறது ஹாஜி அல்லாத உங்களுக்கு ஹஜ்ஜில் போகாதமே உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு அரபா தினத்தில் நோம்பு வைக்கணும் அப்படிங்கறது சட்டம் அவங்க என்ன இப்ப கேள்வி கேட்கிறாங்க கேட்டா அரபா தினம்னா எது அதை எப்படி நம்ம முடிவு செய்யறது உதாரணமா அரபாங்கிறது அங்க உள்ள ஒரு மைதானம் அரபாங்கிறது என்ன மக்காவுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு திறந்த வெளிக்கு பேர் அரபா அந்த அரபாவில் எல்லாரும் ஹாஜிகளெல்லாம் கூடுவாங்க ஹாஜிகளெல்லாம் கூடக்கூடிய நாள் அரபாவுடைய நாள் என்று எடுத்துக்கொண்டு நம்ம அன்னைக்கு நோன்பு வைக்கிறதா அல்லது பெற ஒன்னு ரெண்டு மூணு எண்ணி நம்மளுக்கு எப்ப பிறகு ஒன்பது வருமோ அதை அரபா நாள் என்று நினைத்து நோம்பு வைக்கிறதா சில நாட்கள் பார்ப்போம் அவங்க சவுதியில அரபா நாள் கூடுவாங்க நம்ம பிற பார்த்த கணக்குப்படி பார்த்துட்டு இருப்போம் அது வந்து எட்டா இருக்கும் அது பிற எத்தனையா இருக்கு எட்டாக இருக்கும் பிந்தி வர்றோம் இல்லையா அது எட்டாக இருக்கும் அவங்களுக்கு ஒன்பதா இருக்கும் அவங்க அரபாவில் கூடிட்டாங்க அப்படிங்கறதுக்காக வேண்டி அதை கணக்கு பண்ணி நோன்பு வைக்கிறதா அதை கணக்கு பண்ணி நம்ம பெருநாளை கொண்டாடுறதா அல்லது நம்ம பெற பார்த்து அந்த அடிப்படையில் கொண்டாடுறதா இதுதான் கேள்வி இது ஏன் இந்த கேள்வி வருதுன்னு கேட்டா சில பேர் நாம நவீன யுகத்தில் வாழ்கிறோம் டிவியை பார்க்கிறோம் அரபாவில் கூடுகிறதை கண்ணால் பார்க்கிறோம் சொல்றாங்க டிவியில காட்டுறான சவுதி சேனலுக்கு போனால் அரபாவில் மக்கள் எல்லாம் கூடி இருக்கிற காட்சியை நம்ம கண்ணால பாக்குறோம் கண்ணால பாத்துக்கிட்டு அதான அரபா நாள் அன்னைக்கு நோம்பு வைக்காம நீ எப்படி அடுத்த நாள் வைக்குவே அதனால ஹாஜிகள் சவுதி அரேபியாவில் எப்படி அரபாவில் கூடுறாங்களோ அதுதான் அரபானால் சவுதி அரேபியாவுல எப்ப பெருநாள் அறிவிக்கிறானோ அதுதான் பெருநா அப்படின்னு ஒரு புது கருத்தை சமீப சில பேர் பிரச்சாரம் செய்கிறார்கள் அதுக்கு அதான் இந்த கேள்வி கேட்கிறாங்க இந்த கருத்து முதல் தப்பு ஏன் தப்பு சொன்னா எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்குவதாக இருந்தாலும் நபிசல்லா அலை செல்லம் எப்படி விளங்கினார்களோ அப்படித்தான் விளங்கணும் அவங்க இஷ்டத்துக்கு கூடாது எந்த நவீன யுகம் வந்தாலும் சரிதான் நபிகள் நாயகம் செல்லலாம் அவளை அவர்கள் அரபாவில் நோம்புக்கு சொன்னார்கள்ல அவங்க வச்சாங்கல்ல அவங்க எப்படி வச்சாங்க இதான் பாயிண்ட்டு ரசூல்லா இருந்தது எங்க மதீனாவில் அரபாவுக்கு எல்லாரும் கூடுகிற இடையது மக்காவில் அது மக்காவுக்கு மதீனாவுக்கு இடையில உள்ள தூரம் முந்நூறு மைல் இருக்கிறது அப்ப முன்னூறு மைலுக்கு இந்த பக்கம் மதீனா இருக்கிறது முன்னூறு மைலுக்கு அந்த பக்கம் மக்கா இருக்கிறது மதீனாவில் பத்து வருஷம் ரசூல் சுல்லாசல இருந்தாங்க அதுல ஒரு வருஷம் மட்டும் ஹஜ்ஜுக்கு வந்துட்டாங்க மீதி ஒன்பது வருஷம் மதீனாவில் இருக்கிறாங்க ஒரு வருஷம் அரபாவுக்கு அவங்களே நினைச்சாங்க கடைசி வருஷம் வந்துட்டாங்க அதை கழிச்சிருங்க மீதி ஒன்பது வருஷ காலம் நபிசல்லா அலிசலம் எங்க இருந்தாங்க மதீனாவில் இருந்தார்கள் இப்ப அந்த காலத்தில் தொலைபேசி இருந்துச்சா இல்லை இல்ல இருந்துச்சா இல்லை டிவி மூலமா அந்த சவுதி அரேபியாவில கூடுறத மக்காவில கூடுறத மதினால உட்காந்து பார்க்க முடிஞ்சா இல்ல அப்ப நபிகள் நாயகம் செல்லல்லா உலக செல்லம் அவர்கள் அரபா தினத்தில் நோன்பு வைக்க சொன்னார்களே அப்ப எப்படி அவங்க செஞ்சிருக்க நீ இவங்க சொல்றபடி பார்த்தா ஒரு ஆளை பிடிச்சி நீ உடனே போ உடனே மக்காவுக்கு போ அங்கே அரபாவில் எப்போ கூடுறாங்கன்னு பாரு பார்த்துட்டு உடனே ஓடியா நீ சொல்றத வச்சுதான் நாங்க அரபா நம்ம வைக்கணும் அப்படின்னு ரசூல் சொல்லால செல்லும் யாரையாவது அனுப்பி இருக்கணும் ஏன் அவங்க அரபாவோட கூட்டினா தான் நமக்கு அரபா இவங்க சொல்லுபடி இவங்க சொல்லுபடி மக்கா உலைய எப்ப அரபாவில கூடுறாங்களோ அப்பதான் நம்ம அரபான்னு நினைச்சுக்கணுமா மக்கா உலக மக்கா உலக சுபத்து நம்ம சுபத்து இருக்கு மக்கா இருக்குது மகிழ்வு தொழும் போது நீங்க நோம்பு தொடப்பீங்களா அவனுக்கு நமக்கு டிஃபரெண்ட் இருக்கிறது அதை விளங்காம என்ன செய்யறாங்க மக்காவில் அரபாவில் கூடி விட்டார்கள் நாங்களும் அரபா வந்து விட்டுன்னு சொல்றீங்களே அப்போ மக்காவுல இவங்க தான் அளவுகோல் என்று வைத்துக் கொண்டால் நபிகள் நாயகம் செல்லலா உலை செல்லும் அவர்கள் அவங்க ஆட்சியில் இருந்த நேரத்தில் பிறை ஒன்று அன்னைக்கு என்ன பண்ணிருக்கலாம் ஒரு ஆளு குதிரையில் பிடிச்சி அனுப்பியிருக்கலாம் ரெண்டு நாள் மதினா குப்பி சேர்ந்துருவாரு இன்னொரு அப்பானு அப்பன் டவுன் ரெண்டு நாலு நாள் அவ பேர ஒண்ணுக்கு அனுப்புனாங்க பிற நாளுக்கு தகவல் வந்துடும் என்ன தகவல் வந்துரு அரபாவில் என்னைக்கு கூடுகிறார்கள் வந்துருமா இல்லையா முதல் ஆறு வருஷத்தோடு விட்டுருங்க அவங்க கையில் ஆட்சி இருந்தது மக்காவுடைய ஆட்சி யாரு கையில் இருந்துச்சு காவிர்கள் கையில் இருந்துச்சு கடைசி நாலு வருஷம் நம்ம கைக்கு வந்துருச்சு மக்காவுடைய ஆட்சி நம்முடைய கையிலே வந்து விட்டது எப்ப கடைசி நாலு வருஷம் அப்ப ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்களுடைய பிரதிநிதியாக மக்காவில் சில பேர் ஆட்சியில் இருந்தாங்கல்ல அப்ப ரசூல்லா என்ன பண்ணிருப்பாங்க நாங்களாம் நோம்புக்கு வேண்டி இருக்கிறது நீங்க என்னைக்கு அரபாவில் முடிவு செய்யறீங்களோ அப்படின்னு ஒரு ஆளை அனுப்பி எங்களுக்கு மெசேஜ் பாஸ் பண்ணிருங்க நாங்களும் அரபான்னு அறிவிக்கணும் அப்படின்னு மக்கா முடிவுக்கு ரசூல்லா காத்து இருந்தார்களா அல்லது ஒன்னு ரெண்டு மூணு எண்ணி அவங்களுக்கு ஒன்பது வந்த பிறகு அரபாவை கடைபிடித்தார்களா டெலிபோன் வசதி இல்லாம இருந்திருக்கலாம் ஆளை அனுப்பி அறிஞ்சு கொள்ற வசதி இருந்துச்சா இல்லையா இருந்த வசதியை பயன்படுத்தலையே மக்காவில் கூடுகிறார் என்னைக்கு கூடுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள ரசூல்லாவுக்கு வாய்ப்பு இருந்துச்சா இல்லையா இருந்தது ரெண்டு நாள் தகவல் கனெக்ட் பண்ணிடலாம் அது அங்க தான் முக்கியம் அப்படின்னு இருக்குமே ஆனால் ரசூல் சல்லா அலை செல்லம் அவர்கள் மதியனாவில் இருந்து ஒரு ஆளை பிடிச்சி அனுப்பி நீங்க போய் பார்த்து என்னைக்கு கூடுறாங்கன்னு எனக்கு மெசேஜ் சொல்லுங்க இப்படி எந்த ஏற்பாடும் பண்ணவில்லை வேற எப்படி பண்ணாங்க மதியனாவில் பெற பார்ப்பாங்க பெற ஒண்ணு பெற ரெண்டு பெற மூணு பெற ஒன்பது அரை ரூபாய் கேட்டுருவாங்க இவங்க அரை பாங்குற அன்னைக்கு அரை பாவில் இல்லாம இருப்பாங்க தற்செயல உண்ணாவும் இருப்பாங்க இவங்க சமயங்கள்ல உண்ணாவும் இருந்திருக்கலாம் சமயங்கள்ல வேறு வேறாவும் இருந்திருக்கலாம் மக்காவில் கூடுவதை அறிந்து கொள்ள ரசூல் செல்லா அலி செல்லம் எந்த முயற்சியும் பண்ணலங்கும் போது உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை ரசூல்லாவுக்கு மேல் ரசூல்லா காலத்தில் இந்த வேறுபாடு இருந்திருக்குதே நீங்க என்னது இந்த பிரச்சனையா இருக்கிறீங்க அப்ப ரசூல் செல்லா அலி செல்லம் காலத்து நடைமுறையை பின்பற்றுவதா இருந்தால் அவன் ஆஜி கூறுறானு நீங்க பார்க்க இயலாது இன்னும் சொல்ல போனா ஒரே ஒரு ஆளுக்கு சட்டம் அவன் யாருக்கு நம்ம அங்க போயிட்டோமா நமக்கு அர்த்தம் கட்டுப்படும் வேற வழி இல்லை நம்ம அங்க போயிட்டோம் அவன் என்னைக்கு அஜ்ஜா ஹஜ்ஜி அவன் என்னைக்கு அரபாண்ட இருக்கிறான் அதான் அரபா நம்ம அங்க இருந்தால் நமக்கு அந்த சட்டம் கட்டுப்படும் சவுதி மன்னர் இங்க வந்துட்டாரு இங்க இங்க உள்ளதான் அவரு ஏனங்குடிக்கு வந்துட்டாரு புத்தவழியோட கல்யாணத்துக்கு சவுதி அரசர் அவர் என்ன பண்ணுவாரு ஏனங்குடியில் உள்ள மாதிரிதான் அவருக்கு நடந்துக்கணும் பண்ணுங்கதா அதான் அதுல